பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி நகரமன்ற தலைவரை கண்டித்து கவுன்சிலர் 18 பேர் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. இந்த கூட்டத்தில் 8 உறுப்பினர்களே கலந்து கொண்ட நிலையில் மீதமுள்ள 18 கவுன்சிலர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. தொடர்ந்து 2 மாதங்களாக கூட்டம் நடத்தப்படவில்லை எனவும் எவ்வித தகவலும் வார்டு கவுன்சிலர்களுக்கு நகர்மன்ற தலைவரால் தெரிவிக்கப்படுவதில்லை என கூறப்படுகிறது. வடகிழக்கு பருவகால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த கூட்டங்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை என கூறியும் திமுகவை சேர்ந்த நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் ஹிட்லர் போல நகராட்சியை நடத்துவதாகவும் இதன் காரணமாக கூட்டத்தை 18 கவுன்சிலர்களுக்கும் புறக்கணித்ததாகவும் கூறி வெளிநடப்பு செய்தனர். மேலும் இது குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை எனவும் நகர்மன்ற செயல்பாடுகளை புறக்கணிக்கப் போவதாகவும் கவுன்சிலர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் வடகிழக்கு பருவமழையின் போது நடைபெறவுள்ள முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு நிவாரணப் பணிகளில் பொதுமக்களுக்கு பெரிதும் தொய்வு ஏற்படும் என அஞ்சப்படுகிறது. மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சேதங்களை உடனடியாக சரி செய்வதற்கு நகராட்சி எவ்வித நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் கேள்வி எழும்பியுள்ளது. நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
போன மாதம் வந்து நகரமன்ற கூட்டம் நடத்தவில்லை சேர்மன் அவர்கள். என்ன இப்போ இந்த வர மழை காலத்தில் வந்து இப்போ மீட்டிங் வந்து இன்னைக்கு தான் வந்து அலர்ட் பண்ணாங்க. அவசர கூட்டத்துக்கு வந்து அவங்க அவசர கூட்டம் கூட்டி இது மாதிரி வந்து 27 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சிஎம் வந்து என்ன பண்றாங்கன்னா அலர்ட்டா இருங்க மழை காலத்துல அப்படின்னு. இந்த அம்மா வந்து சேர்மன் வந்து ஒரு அவசர கூட்டமே போடலை, இன்னைக்கு மட்டும் போட்டாங்க. போன மாதம் கூட்டமே நடத்தலை. போன மாதம் கூட்டம் நகரமன்ற தலைவர் அலுவலகத்துக்கே வரதில்லை. இந்த ஒரு 32 மாசமா அலுவலகத்துக்கே இந்த அம்மா வரதில்லை. என்ன டைமுக்கு வராங்க, எந்த டைமுக்கு போறாங்க, மக்களே இவங்க சந்திக்கிறது இல்லை. அதே மாதிரி கவுன்சிலர்கள் எங்களையும் வந்து இந்த அம்மா மதிக்கிறதுல என்ன டைமுக்கு வராங்க, என்ன டைமுக்கு போறாங்கன்றது இந்த 32 மாதமாகவே யாருக்குமே தெரியாது. அது ஒண்ணு. எந்த ஒரு இது இப்போ ஒரு மீட்டிங் நடத்துறாங்கன்னா, இப்போ ஒரு மீட்டிங் நடத்தி அஜெண்டா வந்து எந்த ஒரு 24 கவுன்சிலருமே இவங்க வந்து யாருமே கூப்பிடுறது இல்லை. கூப்பிடாமையே இவங்களே வந்து ஒரு மீட்டிங் நடத்திக்கின்னு இவங்களே அஜெண்டா எல்லாருக்கும் பாஸ் பண்ணிக்கின்னு இவங்களே பண்ணாங்க. எந்த ஒரு கவுன்சிலரும் இவங்க மதிக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, 3 ஆண்டு காலமாக கவுன்சிலர்களுக்கு வரவு செலவு கணக்கே இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டு யாருக்குமே கொடுக்கறது இல்லை, அதிகாரிகளும் கொடுக்கறது இல்லை. இவங்க சேர்மனை கேட்டா நாங்க கொடுக்குறோம் கொடுக்குறோம்னாங்காட்டி இந்த 3 வருடம் இந்த 2.75 வருடமாக இவங்க வரவு செலவு கணக்கே எங்களுக்கு வந்து இது வரைக்கும் பண்ணல. இதுல வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கு. இந்த பொன்னேரி நகராட்சியில நிறைய தவறுகள், அது சேர்மன் பண்றாங்களோ இல்ல அதிகாரி பண்றாங்களோ நிறைய தவறுகள் நடந்திருக்கு. எங்களுக்கு வரவு செலவு கணக்கு இது வரையும் கொடுக்கல. பொது நிதியில பல கோடி வந்து எடுத்து பண்ணிருக்கிறாங்க. எவ்வளவு வேலைகள் என்ன வேலைகள்ட்டு அதுவும் எங்களுக்கு கணக்கு கொடுக்கல. இது வரையுமே என்ன பண்றாங்க ஏது பண்றாங்களோ எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த புயல் எச்சரிக்கைக்கு வந்து இந்த முன்கூட்டியே இவங்க வந்து நமக்கு நடவடிக்கை எடுத்து கவுன்சிலர்களை கூப்பிட்டு என்ன என்ன நடவடிக்கை எடுக்கணும்ட்டு எல்லா கவுன்சிலரும் கூப்பிட்டு இந்த அம்மா சேர்மன் வந்து ஒரு ஆய்வு நடத்தணும். அந்த ஆய்வை வந்து இந்த அம்மா இதுவரையுமே நடத்தல. சிஎம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இருக்கிற 32 டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு கலெக்டரை பார்த்து சிஎம் வந்து மீட்டிங் போட்டு எல்லாமே பண்றாரு. இந்த அம்மா எக்காரணத்தை கொண்டு இங்க மக்களை வந்து இந்த அம்மா சந்திக்கிறதில்ல, மக்களை பத்தி கவலைப்படுறதில்ல. இந்த நகராட்சி மக்களை வந்து யாருமே சந்திக்கிறதில்ல. எந்த ஒரு கவுன்சிலரையும் வந்து இந்த அம்மா வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல. நான் உண்டு, நம்ம நகராட்சி உண்டு, தன் உண்டு, தன் பதவி உண்டுன்றான்னு இருக்கிறாங்க. இந்த அம்மா நம்ம ஹிட்லர் ஆட்சி நடத்தாம நடத்திட்டு இருக்கிறாங்க. நாலாவது வந்து கவுன்சிலர் கலந்து கொள்ள ஆலோசிக்கிறது யாருமே இல்லை. 2 மாதமாக நகரமன்ற கூட்டம் நடத்தல. இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் வந்து ஒட்டுமொத்த கவுன்சிலரும், ஒட்டுமொத்த கவுன்சிலர்ன்றது ஒரு 18 கவுன்சிலர்கள், 16, 15, 16, 18 கவுன்சிலர்கள். இதெல்லாம் கட்சிக்கு அப்பாற்பட்டது. திமுக, அண்ணா திமுக, சுயேட்சை கவுன்சிலர்கள் அனைத்து 18 கவுன்சிலர்களும் நாங்கள் இந்த நகராட்சியை புறக்கணிக்கிறோம். ஏன்னா 14 பேர் இருந்தால் தான் இவங்க வந்து அந்த ஜிஓ பாஸ் பண்ண முடியும். இவங்க 6 பேரோ 8 பேரை வச்சுன்னு ஜிஓ பாஸ் பண்ற இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் ஒட்டுமொத்த கவுன்சிலராக நாங்கள் புறக்கணிக்கிறோம். இவங்க எக்காரணத்தை கொண்டு எப்படி மீட்டிங் நடத்துவாங்க? 14 பேர் இல்லாம 18 கவுன்சிலர் வெளிநடப்பு பண்றோம். இவங்க அரசு ஊழியர்களை வச்சு உள்ள உட்காந்துங்கன்னு மீட்டிங் நடத்துறாங்கன்னா எங்க தகுதி அடிப்படையில வந்து ஆணையர் ஒத்துக்கினாரு, மற்ற அதிகாரிங்க எப்படி ஒத்துக்கினாங்க? இது வந்து அவங்க ஆணையர் பைக்கட் பண்ணலாம்ல, இதை ஏன் பண்ணாம விட்டாங்க? எப்படி இவங்க வந்து மீட்டிங் நடத்துவாங்க? 8 பேர் எப்படி மீட்டிங் நடத்துவாங்க? 7 பேர் எப்படி மீட்டிங் நடத்துவாங்க? 14 பேர் வேணும் மீட்டிங் நடத்துறதுக்கு. நாங்க 18 பேர் வெளிநடப்பு பண்றோம்னா 18 பேர் வச்சு இந்த மாதிரி எப்படி மீட்டிங்? யார் அதுக்கு அலோட் பண்ணது? எங்களுக்கு வந்து இமீடியட்டா நீங்க வந்து தயவு செய்து உங்க மீடியாவை நாங்கள் நன்றியோட கேட்டுக்கொள்கிறோம். நீங்க எங்களை வந்து பிளாஸ் நியூஸ் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு இதுதான் எங்களுக்கு. ஏன்னா இந்த சேர்மனை நம்பி நாங்க ஒருபோதும் இல்லைன்னா நாங்க வந்து என்ன பண்ணணுமோ நாங்க பண்ணிக்கிறோம். தயவுசெய்து. என் பேர் யாக்கோபு, 14வது கவுன்சிலர், திமுக கவுன்சிலர்.